கனடாவில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோவைச் சேர்ந்த 66 வயதான விக்னேஸ்வர ராஜா மயில் வாகனம் என்பவரை எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பெருந்தொகை மதுபான போத்தல்களை திருடிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 27ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 3 குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். குற்ற செயல்கள் மூலம் பெறப்பட்ட $5000 பணத்தை கடத்தல் நடவடிக்கைக்காக வைத்திருத்தல் உட்பட 3 குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. எனினும் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. $27,000 பெறுமதியான சுமார் 500 மதுபான போத்தல்களை அவர் திருடியதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் கடந்த மாதம் மேற்கொண்ட விசாரணைகளை தொடர்ந்து விக்னேஸ்வர ராஜா கைது செய்யப்பட்டுள்ளார். திருட்டு மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருப்பதாக கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய டொரண்டோ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர்.